ஃப்ரெண்ட்ஸ், இரண்டு கப் பச்சை பட்டாணி இருந்தால் பத்து நிமிடத்தில் இந்த சுவையான குருமா செய்துவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிக சுவையான பட்டாணி குருமா செய்வதற்கு இரண்டு கப் பச்சை பட்டாணி எடுத்து விடலாம். சுவையான குருமா செய்வதற்கு இரண்டு பெரிய வெங்காயம் தக்காளியை மிக்சியில் அரைத்து எடுத்து விடலாம். பெரிய வெங்காயத்துடன் சிறிது பட்டை, அரை ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு நாம் ஃபைன் பேஸ்டாக அரைத்து எடுத்து விடலாம். இந்த அளவு நன்றாக அரைத்து எடுத்து விடலாம். நாம் பட்டாணியை குக்கரில் வேக வைத்து எடுத்து விடலாம். பட்டாணி மூழ்கும் அளவு தண்ணீர் சேர்த்து சிறிது உப்பு சேர்த்து வேக வைத்து விடலாம். இந்த அளவு தண்ணீரே போதுமானது. நாம் பட்டாணிக்கு தேவையான உப்பு சேர்த்து விடலாம். நாம் இரண்டு விசில் வைத்து எடுத்தோம் என்றால் சரியாக வெந்து வந்துவிடும். நாம் பட்டாணி குருமா செய்வதற்கு கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து விடலாம். எண்ணெய் காயவும் ஒரு ஸ்பூன் ஜீரகம், பிரியாணி இலை, பொரியவும் பொடியாக நறுக்கிய வெங்காயம். வெங்காயம் நன்றாக வதங்கவும் பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்து விடலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். நம் வீட்டில் அரைத்த இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தால்தான் சுவையாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடி போகும் வரை வதக்கிய பின் அரைத்த வெங்காய விழுதை சேர்த்து விடலாம். இந்த அளவு இஞ்சி பூண்டு விழுது வதங்கவும் அரைத்த வெங்காய விழுதை சேர்த்து விடலாம். நம் வெங்காய விழுது சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் இரண்டு நிமிடம் வதக்கிய பின் அரைத்த தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம். நாம் தக்காளியை நன்றாக அரைத்து எடுத்து விடலாம். இந்த அளவு வெங்காயம் நன்றாக வதங்கவும் அரைத்த விழுதை சேர்த்து விடலாம். அரைத்த தக்காளி விழுதை சேர்த்து விடலாம். தக்காளி விழுது சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் இரண்டு நிமிடம் வதக்கிய பின் மசாலாக்களை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வெங்காயம் தக்காளி இப்படி அரைத்து சேர்ப்பதால் ஹோட்டல்களில் இருக்கும் குருமா போலவே அருமையாக இருக்கும். இந்த அளவு வெங்காயம் தக்காளி வதங்கவும் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் தனி வத்தல் பொடி, குழம்பு மசால் பொடி ஒரு ஸ்பூன். நம் மசாலாக்கள் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் இரண்டு நிமிடம் வதக்க வேண்டும். மசாலா சேர்த்து இந்த அளவு வதங்கி வரவும் நம் குழம்பிற்கு தேவையான தண்ணீர் சேர்த்து விடலாம். ஒரு டம்ளர் தண்ணீரே சரியாக வரும். தண்ணீர் நன்றாக கொதித்து வரவும் நம் குழம்பிற்கு தேவையான உப்பு சேர்த்து விடலாம். நாம் பட்டாணி வேக வைக்கும் போது உப்பு சேர்த்ததால் இந்த அளவு உப்பே சரியாக வரும். இந்த அளவு கொதித்து வரவும் நாம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஐந்து நிமிடம் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஐந்து நிமிடம் ஆகிவிட்டது. கிரேவி எண்ணெய் பிரிந்து அருமையாக ரெடி. நாம் பட்டாணியை சேர்த்து விடலாம். நாம் வேக வைத்த பட்டாணியை சேர்த்து விடலாம்.
பட்டாணி சேர்த்து ஒரு கொதி வந்ததும் மீடியம் ஃப்ளேமில் இரண்டு நிமிடம் வைத்து மீடியம் ஃப்ளேமில் இரண்டு நிமிடம் வைத்து ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்து இறக்கிவிடலாம். நாம் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்து விடலாம். பட்டர் நன்றாக மெல்ட் ஆனதும் கருவேப்பிலை மல்லி இலை சேர்த்து அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பதம் சரியாக வரும். நம் குழம்பை இறக்கி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கமகம வாசனையுடன் பட்டாணி குருமா ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இரண்டு கப் பச்சை பட்டாணி இருந்தால் பத்து நிமிடத்தில் இந்த சுவையான குருமா செய்து விடலாம். நம் வீட்டில் உள்ள பொருட்களை வைத்தே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அருமையாக செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பூரி, சப்பாத்தி, பட்டர் நானுடன் சாப்பிடும்போது மிக சுவையாக இருக்கும். நம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு சப்பாத்தி இந்த குருமா வைத்து கொடுத்தோம் என்றால் விரும்பி சாப்பிடுவார். இந்த சுவையான பட்டாணி குருமாவை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.